எந்திரி எந்திரி.
வீடியோ போட்டு காட்டு.
வீடியோவா போட்டு காமிக்க போறாங்க.
நல்ல மூமெண்ட் தான். வா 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 வா.
வா வா ஜாக், வா ஜாக். வின்னிங் மூமெண்ட் தான். நீ வேணா பாரு. வா. இவ்வளவு நேரம் உன்னை வெயிட் பண்ண வச்சு எப்படி அவர் அப்படியே சொல்லுவாரு? அதுக்காக தான். வா.
34, 5 9 சொல்ல போறாங்க பாருப்பா.
வா வா. லிவிங் ரூம் இல்ல, லிவிங் ரூம் வாங்க கொஞ்ச நேரம்.
102வது நாள் இரவு 10:30.
Jaueqline,
Bigg Boss.
It was a tight finish. அதனால தான் இதை செக் பண்ண வேண்டியிருந்தது. ஒன்றுக்கு இரண்டு முறை செக் பண்ணி பார்த்ததுல முடிவுகள் தெரிந்தது. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரம் 35 வினாடிகள். நீங்க 2 வினாடிகள் தாமதமா முடிச்சீங்க.
வந்துருவா வந்துருவா Jack, come on come on Jack, come on come on come on Jack. வந்துரு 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 வந்துரு.
Come on, come on, Jack. Come on, Jack. Come on, Jack. Come on, Jack.
Super super Jack, வந்துரு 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 வந்துரு.
இந்த அடிப்படையில் இந்த பிக் பாஸ் சீசன் 8இல் உங்கள் பயணம் இத்துடன் முடிந்தது.
Bigg Boss.
எல்லாரிடமும் விடைபெற்றுக் கொண்டு டிராஃபி எடுத்துக்கிட்டு கார்டன் ஏரியாவுக்கு வாங்க.
Bigg Boss, don't do this Bigg Boss.
Guys, நிஜமா சொல்றேன், எனக்கு பயமா இருந்துச்சுன்னா, ஆனா நான் இப்போ ஓகே. உங்க எல்லாரையும் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். Thank you so much. நான் வெளியில ரொம்ப தைரியமா தான் போறேன். எல்லாருமே தைரியமா விளையாடுங்க. ஜெயிக்கிற யாரா இருந்தாலும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ நாளா நான் ஃப்ரெண்ட்ஸை வச்சு விளையாடணுன்னு யார் வேணா நினச்சிருக்கலாம். என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் உள்ள இருக்கீங்க. முத்து இருக்கான், விஷால் இல்லை பவித்ரா, யார் வேணா ஜெயிக்கலாம். ஆனால் ரொம்ப சந்தோஷப்படுவேன். I'm happy that நான் வெளில போகிறேன். வெளியில இருக்கிற எல்லாருக்குமே சொல்கிறேன், உள்ள வந்து என்ன ப்ரூவ் பண்ணணும்னு நினச்சேன். இதை விட பெஸ்ட் மூமெண்ட் என்ன நான் ப்ரூவ் பண்ணியிருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன்.
அழுகிறத நிறுத்து முதல்ல.
ஓடுங்க, பார்த்துக்கலாம். பாய்.
ஐயோ.
பாய் தீபக்.
ஐயோ, கொஞ்ச நேரம்.